16வது இராணுவ வீரர்கள் நினைவு தினம் எனக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இந்த இராணுவ வீரர்களினுடைய தேசிய நிகழ்வுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்வதற்கான வாய்ப்பில்லை அப்படிங்கிற தகவல்கள் கடந்த 2-3 நாட்களாக சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க இன்னைக்கு அந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டு அவர் ஆற்றிய உரை இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதிகள் ஆற்றிய உரையோடு ஒப்பீட்டளவில் பார்க்கின்ற பொழுது வித்தியாசமாக இருக்கிறது. எந்த இடத்திலேயுமே இந்த நாடு தீவிரவாதிகளோடு போராடியது, தீவிரவாதிகளோடு யுத்தம் செய்தது என்ற வார்த்தையை அவர் எங்கேயுமே பாவிக்கவில்லை. அதே நேரத்திலே எப்படி கொழும்பிலே இராணுவ வீரர்களினுடைய நினைவு தினம் கொண்டாடப்படுகின்ற பொழுது அந்த இராணுவ வீரர்களினுடைய பெயர்கள் அடங்கிய தூபியிலே சில தாய்மார்கள், சில கணவர்மார்கள், சில மனைவிமார்கள் எப்படி அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களை தேடுகின்றார்களோ, அபிமானத்துடன் அவர்களுடைய பெயர்களை தேடினாலும் அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வழி இருக்கிறது. அது கொழும்பில் மட்டுமல்ல, வடக்கிலும் அப்படித்தான் இருக்கிறது, வல்வெட்டித்துறையிலும் அப்படித்தான் இருக்கிறது. அங்கிருக்கின்றவர்களும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களை அபிமானத்துடன் நினைவு கூறினாலும் அதிலே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழி இருக்கிறது என்பதை ஜனாதிபதி ஞாபகப்படுத்தினார். குறிப்பாக இந்த நாட்டுக்குள்ளே மீண்டும் ஒரு யுத்தம் நடைபெறாமல் இருக்கின்ற வழிவகைகளை ஏற்படுத்துவதுதான் உயிர் நீத்த இராணுவ வீரர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நீதியும் மரியாதையும் என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஞாபகப்படுத்தியிருந்தார். அதே நேரத்திலே இந்த நாட்டுக்குள்ளே இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களாக இருக்கலாம், இந்த யுத்தமாக இருக்கலாம், அத்தனையும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு செயற்பாடாகவே அமைந்திருந்ததை தவிர எந்த ஒன்றுமே தானாக உருவானது கிடையாது என்பதையும் ஜனாதிபதி தெளிவாக உறுதியாக அறிவித்திருந்தார். எனவேதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய உரையினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை இவ்வாறு வழங்குகிறேன். எமது நாடு பல தசாப்தங்களாக யுத்தத்திற்கு முகம் கொடுத்தது. யுத்தம் எமது நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரும் அழிவை தந்தது. பல வருடங்களின் பின்னர் யுத்தத்தை நிறைவு செய்ய முடிந்தது. யுத்தத்தை நிறைவு செய்ய உயிர் தியாகம் செய்த படையினரை நாம் இன்று நினைவு கூறுகிறோம். இது முக்கியமான வரலாற்று தினமாகும். இது யுத்த நினைவு தினம் மட்டுமன்றி மீண்டும் நாட்டில் யுத்தம் ஏற்படுவதை தடுக்க சிங்கள, தமிழ், முஸ்லிம், பேர்கர், மலே, கிறிஸ்தவர் என சகல மக்களும் ஒரே நாட்டிற்குள் ஒற்றுமையாக நாட்டை கட்டியெழுப்ப போராடுகின்றனர். யுத்தத்தை நிறைவு செய்ய எமது படையினர் உயிர் தியாகம் செய்தனர். இங்குள்ள நினைவு சின்னம் முழுவதும் அவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. யுத்தத்தினால் பலர் அங்கவீனமுற்றனர், பலர் தமது உடல் உறுப்புகளை இழந்தனர். அவர்களின் உறவினர், குடும்பத்தினர் பெரும் தியாகம் செய்தனர். அவர்களை நாம் தினமும் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நாடு கடன் பட்டுள்ளது.
யுத்தம் என்பது பாரிய அழிவாகும். யுத்தத்தில் போராடிய நீங்கள் யுத்தம் எந்த அளவு நாசகரமானது என்பதை அறிந்திருப்பீர்கள். யுத்தம் செய்த எவரும் யுத்தத்தை தொடர்ந்து எதிர்பார்த்து போராடவில்லை. அனைவரும் சமாதானத்தை எதிர்பார்த்தே போராடினர். வடக்கு தெற்கு பேதமின்றி பெற்றோரை இழந்த பிள்ளைகள், பிள்ளைகளை இழந்த பெற்றோர், கணவரை இழந்த மனைவிமார் உள்ளனர். அவர்கள் கௌரவத்துடன் நினைவு தூபியில் தமது உறவினர்களின் பெயர்களை தேடுகின்றனர். இங்கு மாத்திரமா, வடக்கிலும் இதே நிலைமைதான். தமது பிள்ளைகள் கணவன்மார்களின் புகைப்படத்தை வைத்துக் கொண்டு அவர்களின் உறவினர்கள் வீதியோரம் ஒப்பாரி வைக்கின்றனர். அனைத்து பெற்றோருக்கும் தமது பிள்ளை முக்கியம். பாரிய அழிவை சந்தித்த தாய்நாட்டில் அவ்வாறான யுத்தம் மீள ஏற்படுவதை தடுப்பது எமது பொறுப்பாகும். எமது சந்ததி சண்டையிட்டது, கோபமும் குரோதமும் பரவியது. ஆனால் எமது பிள்ளைகள் வாழும் இன்றைய சந்ததியினருக்கு யுத்தம் செய்யாத, மோதலற்ற, கோபம், சந்தேகத்திற்கு பதிலாக நட்புறவு மற்றும் அன்புள்ள நாடு உருவாக்கப்பட வேண்டும். கடந்த கால சம்பவங்களில் இருந்து பாடம் கற்க வேண்டும். மீள அவ்வாறான நிலை எமது தாய்நாட்டில் ஏற்பட இடமளிக்க கூடாது. யுத்தமற்ற, குரோதமோ சந்தேகமோ அற்ற நாடு உருவாக்கப்பட வேண்டும். மீண்டும் மோதல், குரோதம் உள்ள நாட்டுக்கு பதிலாக சமாதானமான நாட்டை உருவாக்குவதே அவர்களுக்கு நாம் செய்யும் கௌரவம். நாம் எதிர்கால சந்ததியினருக்கு சாதகமான நாட்டையே வழங்க வேண்டும். அதிகாரத்தை பெறவும் பாதுகாக்கவும் யுத்தம், மோதல் மற்றும் இனவாதத்தை கடந்த காலத்தில் பயன்படுத்தினார்கள். சரத் பொன்சேகா 2.5 வருடங்கள் சிறையில் இருந்தார். அவர் என்ன தவறு செய்தார்? அவருடன் நான் அன்று நெருக்கமாக பழகினேன். அதிகாரத்தை பலப்படுத்தவும் பாதுகாக்கவும் மேற்கொள்ளப்பட்ட யுத்தங்கள் மற்றும் மோதல்களினால் வடக்கிலும் கிழக்கிலும் உள்ள பிள்ளைகள் பாதிக்கப்பட்டனர். யுத்தத்திற்கு எந்த காரணமும் மற்ற பங்காளிகளாகாத கிராமத்து பெற்றோர்களின் பிள்ளைகளே இறந்தனர். இதுதான் அதனால் கிடைத்த அழிவாகும். மக்களால் புறக்கணிக்கப்பட்டோருக்கு யுத்தம் என்பது இனிய அனுபவம். நாம் சமாதானத்திற்காக ஒன்றிணைய வேண்டும். ஆனால் இன்று சமாதானம் என்பது காட்டிக் கொடுப்பின் சின்னமாக மாறியுள்ளது. நல்லிணக்கம் என்பது காட்டிக் கொடுப்பாக உள்ளது. யுத்தம் ஒருபோதும் வெற்றியை கொண்டு வருவதல்ல. யுத்தம் ஒருபோதும் வெற்றியை கொண்டு வருவதில்லை. படை வீரர்களிடம் இருக்கும் ஆயுதத்தை பயன்படுத்த தேவையற்ற அமைதியான சமூகம் உருவாக வேண்டும். நாம் மனிதாபிமானத்திற்கும் மனிதத்துவத்திற்குமே அடிபணிய வேண்டும். இந்த பூமி போதுமான அளவு இரத்தத்தில் தோய்ந்துள்ளது. பெற்றோரும் உறவினர்களும் அதிகம் அதிகம் கண்ணீர் சிந்தியுள்ளனர். யுத்தத்தின் வேதனையை அனுபவித்துள்ளோம். மீண்டும் அத்தகைய நிலை ஏற்படுவதை தடுக்க வேண்டும். அனைவரும் சமாதானத்திற்காகவே ஆயுதம் ஏந்தினார்கள். யுத்தத்தின் நிறைவு என்பது சமாதானத்தை நிலைநாட்டுவதாகும். நாம் முழுமையான வெற்றியாளர்களாக மாற சமாதானத்தை நிலைநாட்ட வேண்டும். நாம் சமாதானத்திற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க தயார். நாட்டின் சமாதானத்திற்காகவே படை வீரர்கள் பங்களித்தார்கள். எதிர்காலத்திலும் சமாதானத்திற்காகவே பங்களிப்பார்கள். சமாதானத்தை நிலைநாட்டுவதே இறந்த படை வீரர்களுக்கு செய்யும் கைங்கரியமாகும். இது கடினமான செயற்பாடு. வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்திற்காக இனவாதம் மீண்டும் பயன்படுத்தப்படுகிறது. தாய்நாட்டில் உண்மையான சமாதானம் நிலைநாட்டப்படவில்லை.
மண் சரிவு அபாயம் உள்ள 4900 வீடுகள் உள்ளன. மழை பெய்யும் போது அதில் எங்கு மண் சரிவு ஏற்படும் என்ற அச்சம் ஏற்படுகிறது. உலகில் எங்காவது மோதல் நடக்கும் போது எமது பொருளாதாரத்திற்கு எத்தகைய தாக்கம் ஏற்படும் என்ற அச்சம் தோன்றுகிறது. இத்தகைய நிலையில் இது சுதந்திரமான நாடா? பொருளாதார ரீதியாக வீழ்ந்த நாட்டின் எங்கு இறையாண்மையுள்ளது? பலமான பொருளாதாரமற்ற நாடாக இருக்கிறோம். உலகில் கௌரவமான நாடாக உயர பொருளாதார ஸ்திர நிலை ஏற்படுத்தப்பட வேண்டும். குற்றங்கள் தொற்று நோய்களற்ற நாடு உருவாக வேண்டும். மோதல்களற்ற குரோதமற்ற நாடு உருவாக வேண்டும். அதன் ஊடாகவே பலமான இறையாண்மை ஏற்படும். இந்த தாய்நாட்டை நாம் நேசிக்கிறோம். உலகில் சிறந்த நாடாக மாற்ற சமாதானமும் நல்லிணக்கமும் அவசியம். அதற்கான அனைத்து முடிவுகளையும் தைரியமாக எடுக்க வேண்டும். படையினர் காட்டிய அர்ப்பணிப்பு, தியாகம் மற்றும் தைரியம் என்பன இந்த நாட்டை கட்டி எழுப்புவதில் எங்களுக்கு நம்பிக்கையை தரும். அதற்காக நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு புதிய போராட்டத்தை ஆரம்பிப்போம்.
අපේ වගකීම වන්නේ යුද්ධයක් වැළැක්වීම මේ මොහොතේ ජීවත් වෙන අපේ වගකීම. අපේ පරම්පරාව යුද්ධ කරගෙන තිබෙනවා. අපේ පරම්පරාව ගහගෙන තිබෙනවා. අපේ පරම්පරාව අතර සැකය, කෝපය, වෛරය පැතිරලා තිබෙනවා. හැබැයි අපි අපේ දරුවන්ගේ පරම්පරාවට යුද්ධ නොකරන රටක්, ගැටුම් ඇති නොවන රටක්, සැකය, කෝපය, වෛරය වෙනුවට සහෝදරත්වයේ බැඳීම, ආදරය, ප්‍රේමය තිබෙන රටක් අපි නිර්මාණය කළ යුතු නැද්ද? අපි ඉතිහාසයේ සිදුවීම් බවට පත් වෙන්න ඉඩ දීලා අත්හරිනවද? සිදුවීම්, යුද්ධ සිදුවීම්, ජීවිත අහිමි වීම සිදුවීම්, බෝම්බ පිපිරවීම සිදුවීම් ඒ විදිහට අපි අත්හරිනවද? නැහැ. මිනිසුන් යහපත් මිනිසුන් හැටියට අපි මොකද්ද කරන්න ඕන? සිදුවීම් වලින් පාඩම් ඉගෙනගෙන ඒවා අපි අත්දැකීම් බවට පරිවර්තනය කරගන්න ඕන.
இதுதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இன்றைய 16வது படையினர் நினைவு தின நிகழ்விலே ஆற்றிய உரையினுடைய சுருக்கமான விடயங்களாக இருக்கின்றன. இங்கே குறிப்பாக பேசப்பட்ட விடயம், இந்த நாட்டிலே இடம்பெற்ற யுத்தம் என்பது ஒரு அதிகாரத்தை தன்வசம் வைத்துக் கொள்வதற்காக ஒரு தரப்பு மேற்கொண்ட முயற்சிகளில் ஒன்று. அது தெற்கிலும் இருக்கலாம், அது வடக்கிலும் இருக்கலாம். இரண்டு பகுதிகளிலும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு சம்பவம் தான் இந்த யுத்தம் என்பதை ஜனாதிபதி ஞாபகப்படுத்தியிருந்தார். அதே நேரம் நேற்றைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகளும் நடைபெற்றிருந்தன. ஒரு பக்கம் வெள்ளவத்தையிலே, அதே நேரத்திலே முள்ளிவாய்க்காலிலே அந்த நிகழ்வுகள் நடைபெற்றிருந்தன. அங்கேயும் அந்த தரப்பிலே இருந்து, குறிப்பாக விடுதலை புலிகள் தரப்பிலே இருந்து உயிர் நீத்தவர்கள், அதே நேரம் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் என பாதிக்கப்பட்ட பல பிரிவினர் அங்கே இருக்கிறார்கள். அவர்களுடைய நினைவு தினமும் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. இங்கே 3 தசாப்தங்களாக நடைபெற்ற யுத்தம் நிறைவுக்கு வந்து 2 தசாப்தங்கள் நிறைவு பெறப்போகிறது. ஆனால் அந்த யுத்தத்திலே ஏற்பட்ட வடுக்கள் 2 பகுதிகளிலும் இன்னமும் வடுக்களாக மட்டும்தான் இருக்கின்றன. 2 பக்கங்களிலேயுமே பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இன அழிப்பு நடைபெற்றதாக தமிழர் பக்கத்திலே குற்றம் சாட்டப்படுகிறது. எங்களுடைய இனத்தை கொன்று குவித்தார்கள் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. அதே நேரத்திலே இல்லை, நாங்கள் தீவிரவாதிகளுக்கு எதிராக மட்டும்தான் போராடினோம், அப்படி நாங்கள் எந்த சிவில் உறுப்பினர்களையும் எந்த சாதாரண தமிழ் மக்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்கள் நடத்தவும் இல்லை, அப்படியான உயிரிழப்புகளை நாங்கள் ஏற்படுத்தவும் இல்லை என்று ஒரு பக்கம் இராணுவ பக்கத்திலே இருந்து தெற்கிலே இருந்து அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த யுத்தத்திலே உயிர் நீத்தவர்களுக்கு எப்பொழுதும் நாங்கள் மரியாதை செலுத்துவோம். அதே நேரத்திலே குறிப்பாக இந்த யுத்தத்திலே யார் யாரெல்லாம் அத்துமீறல்களிலே ஈடுபட்டார்களோ அவர்கள் சரியான பொறுப்புக்கூறலின் கீழ் கொண்டு வரப்பட்டு சட்டத்துக்கு முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது பாதிக்கப்பட்ட மக்களினுடைய வேண்டுகோள். குறிப்பாக யுத்தத்தினுடைய வெற்றியை கொண்டாடுவதா அல்லது உயிர் நீத்தவர்களினுடைய சோகத்தை நினைவு கூறுவதா என்பதையும் தாண்டி இங்கே சிந்திக்க வேண்டிய எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.